வாங்க அத்தை. அத்தை, இப்ப நீங்க பாத்தீங்களே, புதுசா நான் லான்ச் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கோடி ரூபாய் ஆச்சு. ஆமா, இந்த வருஷம் மீன் வியாபாரத்தை இருபது இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் லாபத்தை எதிர்பார்க்கிறேன். அத்தை, உங்க சொத்தை பாதுகாக்கிறது மட்டும் என் கடமை இல்லை. அது இன்னும் பெருசாக்கி ஒரு நாள் இந்த ஹார்பர் ஃபுல்லா உங்க கப்பலா நிக்கணும். அதான் என் ஆசை. இது தவிர வேற எண்ணமே கிடையாது.
என்ன மாப்பிள்ளை நீங்க, எங்க சொத்து உங்க சொத்துன்னு பிரிச்சு பேசுறீங்க. எல்லாம் நம்ம சொத்துன்னு சொல்லுங்களேன்.
அப்புறம் அத்தை, இந்த லான்ச்சை ரிப்பேர் பண்ண அஞ்சு லட்சம் ரூபாய் செலவாச்சு. வவுச்சர்ஸ் எல்லாம் ஆபீஸ்ல வச்சிருக்கேன்.
நான் எப்போது உங்களை கணக்கேட்டேன மாப்பிள்ளை? என்ன பைத்தியக்காரத்தனம் இது? நான் வந்ததே என் பொண்ணையும் என் மாப்பிள்ளையும் என் பேத்தியும் பாக்கிறதுக்கு தான்.
ஏய் மாலதி, வாங்க.
வாடி வாடி என் ராஜாத்தி பொண்ணு.
புளியங்கா தொங்குதா தொங்குதே தொங்குதே தொங்குதே, அட மாங்கா மரத்துல மாங்கா எல்லாம் தொங்குதா தொங்குதே.
Hello hello, stop please.
Oh
excuse me, do you know this address?
பெரிய வீட்டுக்கா? You are from?
I am from London.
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 You do one thing, go straight. That big big house, steps, one temple, antenna. That house your house. Okay?
Okay.
Big big antenna.
Thank you.
Hello, big big antenna house. Don't
sir, உங்களுக்கு தமிழ் தெரியும், எனக்கும் தமிழ் தெரியும். ஏன் இங்கிலீஷ்ல பேசி கஷ்டப்படுறீங்க? ம், ஓகே, பட்டுமா?
என்னடா லண்டன்ரா, நம்ம அளவுக்கு இங்கிலீஷ் பேசல பத்தியா? என்ன இருந்தாலும் நம்ம ஊர் நம்ம ஊர் தான்டா. ஏய், நான் இங்க பேசிட்டு இருக்கேன், அங்கடா பாத்துட்டு இருக்கேன்.
ஆள் ரொம்ப சூப்பரா இருக்கல்ல?
சூப்பரா இருந்தா இந்த ஊருக்கு நான் தான்டா ஸ்டாரு.
டேய், போற போக்க பார்த்தா இவன் சூப்பர் ஸ்டார் ஆயிடுவான் போல இருக்கு.
ஏண்டா ராம், சாப்பிட்டியா? யாரப்பா நீ? என்ன வேணும்? அட என்னப்பா இது? நீ யாருன்னு நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பதில் சொல்லாம வந்து ஜம்முன்னு உட்கார்ந்திருக்கிய. நீ யாருப்பா சொல்லு? யாருப்பா கேக்குது இல்ல, என்ன சொல்ல மாட்டியா? அட திமிரு பிடிச்சவன் போல இருக்கு. செம்பத்தி, இவன் யாருன்னு கேளுடி.
யார் நீங்க?
இது என் பெரிய தாத்தா, இது என் தாத்தா. நீங்க என் பாட்டி, நான் உங்க பேரு.
எழுந்துரு, எழுந்துடா, எழுந்துருன்னு சொல்றேன் இல்ல, எழுந்துரு. போடா வெளியே.
பாட்டி
போடா வெளியே. என்ன
பாட்டி?
பாட்டியும் இல்ல பேரனும் இல்ல. யாரா உனக்கு பாட்டி? உங்க அப்பா தான் எங்களை வேண்டான்னு உதச்சி போயிட்டானே, இப்ப யாரா உனக்கு பாட்டி? எதுக்குடா இங்க வந்து? போடா வெளியில, போடா வெளியில, போடா. ராஜப்பா, நீங்க எல்லாம் எங்கடா போயிட்டீங்க?
என்னம்மா?
இவன் யாரா உள்ள விட்டது?
நாங்க விடலமா.
நாங்க அவனா தான் வந்துட்டான்.
இதை எப்படி வந்தா உள்ள? போ வெளியே, மரியாதையா போ.
பாட்டி, பாட்டி
போடா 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 போடாங்க.
மரியாதையா போயிடு.
போகலன்னா
மரியாதையா போயிடுங்கன்னு சொன்னேன்.
முறைச்சு பிரயோஜனம் இல்லை தம்பி. எங்க அம்மா பத்தி உனக்கு தெரியாது. ஆண்டவனே வந்தாலும் மாத்த முடியாது.
ஆண்டவனால முடியாம இருக்கலாம், ஆனா என்னால முடியும். நான் யார் தெரியுமா உனக்கு? எப்படி தெரியும் நான் யாருன்னு? சீக்கிரம் காமிக்கிறேன். பாட்டி, நீங்க என்ன வீட்டுல சேர்க்காதனால நான் வெளில போட நினைச்சீங்களா? நீங்களா கால் திறந்து வாடா ராஜா கூப்பிடுற வரைக்கும் நான் இங்கே தான் இருக்க போறேன்.
அம்மா, அப்பா கிட்ட சொல்லுமா.
என்னடா சொல்லணும்?
போவேன், கண்டிப்பா லண்டனுக்கு நான் மேல் படிப்புக்கு போவேன்.
சரி, அது அப்படியே உங்க அப்பா கிட்ட சொல்ல வேண்டியதானே, ஏன் பயப்படுற?
அவன் லண்டனுக்கு போய் படிச்சுதான் நமக்கு கௌரவம் வரணும்னு கிடையாது. நூத்துக்கணக்கான தலைமுறைக்கு தேவையான சொத்தும் பரம்பரையா வர்ற கௌரவமும் நமக்கு இருக்கு. அதை இவன் கெடுக்காம இருந்தா போதும்.
அப்பா, அண்ணா வந்திருக்காங்க.
என்ன இது? கொஞ்சம் நில்லுங்க.
அங்கே நில்லுடா, போ அந்த பக்கம்.
ராஜா. ஐயோ
இன்னும் ஒரு அடி எடுத்து வச்ச மகன்னு கூட பார்க்காம சுட்டு பொசுக்கிடுவேன்.
ராஜா, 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 வேண்டாங்க வேண்டாம், அவனை சுட்டுடாதீங்க.
ம், ஏண்டா லண்டனுக்கு போய் படிச்சுட்டு வந்து பெருசா குடும்ப விளக்கு ஏத்தி வைக்கிறேன்னு சொன்னியே, அந்த லட்சணமாடா இது? ஏய், நீ வெளிநாட்டுக்கு போகும்போது கொஞ்சம் விஷம் எனக்கு கொடுத்திருந்தா அதை குடிச்சிட்டு நான் நிம்மதியா செத்து தொலைஞ்சிருப்பேன்.
ஐயோ, என்னங்க நீங்க, என்னங்க இது?
ஏண்டா என்ன கொஞ்சம் கொஞ்சமா கொல்ற?
இத்தனை நாளுக்கு அப்புறம் குழந்தை குடும்பத்தோட சந்தோஷமா வீட்டுக்கு வந்திருக்கான். அவனை உள்ள அன்பா வாடான்னு கூப்பிடுறதுக்கு பதிலா ஏன் இப்படி பகையாளி கிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
பகையாளிதான் என் குடும்ப கௌரவத்தையும் மரியாதையை நாசம் பண்ண இவனை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு கொஞ்சம் சொல்றியா?
நான் உள்ள வர மாட்டேன். என்னை பெத்தீங்க, வளர்த்தீங்க, படிக்க வச்சீங்க, அது போதும். உங்க சொத்துல எனக்கு எந்த பங்கு வேணாம். என்னாலே இந்த பணத்தை சம்பாதிக்க முடியும். நான் காதலிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணதுதான் நான் பண்ண தப்புன்னா அந்த தப்ப முழு மனசோட ஏத்துக்கிட்டு சாக தயார். சுடுங்கப்பா.
சும்மா இருடா ராஜா. நீங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தா இதுக்கு முடிவுதான் என்ன?
என் முடிவை உறுதியாவும் தெளிவாகவும் சொல்லிட்டேன். இனிமே இந்த ராஸ்கல் வீட்டுல இருக்க கூடாது. போடா.
என்னங்க என்னங்க இது?
அப்பா, உங்க ஒரே மகன் உங்க குடும்ப கௌரவத்துக்கும் மரியாதைக்கும் எந்த கலங்கமும் பண்ணலன்னு சொல்லிட்டு போதான் வந்தேன்ப்பா. நான் திரும்பி போறேன்ப்பா, போறேன்.
அப்படி சொல்ல ஏன் அப்படி சொல்ற ராஜா?
நீங்களும் ஆசைப்பட்டா கூட என்ன பார்க்க முடியாது.
என்னங்க ராஜா, ராஜா போறானுங்க, கூப்பிடுங்க. ராஜா, ராஜா போகாதடா, என் பேச்சு கேளுடா, போகாதடா. ராஜா நில்லுடா, எங்கடா போற? ஏண்டா அவர் பிடிவாதம் தான் உனக்கு தெரியுமே. உன் கல்யாணத்துக்காக லட்சக்கணக்கில் செலவு பண்ணி எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணார். அது நடக்கல தெரிஞ்ச உடனே மனசு உடைஞ்சு போயிட்டார். அவரை சமாதானப்படுத்த வேண்டிய நீயே கோச்சிக்கிட்டா எப்படிடா?
அம்மா, பல லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி மாலை மாத்திக்கிறது மட்டும் கல்யாணம் இல்ல, ரெண்டு மனசும் இணையணும், அதாம்மா கல்யாணம்.
ஐயோ, நான் கட்டின புருஷனுக்காக பேசுறதா பெத்த மகனுக்காக பேசுறதா? ரெண்டு பேரும் தாண்டா எனக்கு வேணும். இப்படி ஆளுக்கு ஆளு ஒருத்தர் மேல ஒருத்தர் தப்பு சொல்லிட்டு இருந்தா இதுக்கு முடிவுதான் என்னடா?
நான் என் முடிவு அவர்கிட்ட சொல்லிட்டேம்மா. இனிமே தீர்மானிக்க வேண்டியது அவர்தான், நான் இல்ல.
ராஜா, என் கண்ணா, என் கண்ணா, கொஞ்சம் இருடா, கொஞ்சம் இருடா.
நாச்சி வா.
என் கண்ணா, இந்த பாட்டி செயின் எடுத்துக்கோ. இந்த இந்த தங்கத்தை விட நீ தாண்டா ஜொலிக்கிற. அதுக்குதான் உங்க அம்மா செயின் போடல போல இருக்கு. வாடா என் கண்ணா, வாடா என் கண்ணா, என் கண்ணா. ஏடா, உன் பேர் என்ன?
ராஜரத்னம். அப்பா வேணா நான் மறந்துடலாமா, ஆனா நான் அவரை மறக்க மாட்டேன். அதான் அவர் பேரை வச்சிருக்கேன். அவர் சொத்துக்கு நான் வாரிசு இல்லாம போயிடலாம், ஆனா அவர் பிடிவாத்துக்கு நான் தாம்மா வாரிசு. அவர் ரத்தம் தாம்மா என் உடம்புல ஓடுது. அம்மா, இதுவே நான் உங்களை பாக்குறது கடைசியா இருக்கலாம், ஆனா சாகர வரைக்கும் நான் உங்களை மறக்க மாட்டேன்.
ஐயோ, ஏண்டா அப்படி எல்லாம் சொல்ற?
வரேம்மா.
ராஜா, பத்திரமா பாத்துக்க.
பெத்த மகனே இல்லைனாய் போச்சு. பெத்த மக நீயாவது அப்பன் சொல்ல கேப்பியா?
ஏன்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
உங்க அண்ணன் குழந்தையா இருக்கும் போது ஏன் மாறல உதைப்பா, ரொம்ப சுகமா இருக்கப்பா, இன்னும் கொஞ்சம் உதயன்னு நாங்க ரெண்டு பேரும் சொல்வோம். ஆனா இப்ப அவன் பெரியவனாகி விவரம் தெரிஞ்சே உதைக்கிறாம்மா. தாங்க முடியல, தாங்க முடியல.
அப்பா,
மாப்பிள.
மாமா,
நீங்க எனக்கு மாப்பிள்ளை மட்டும் இல்ல, இப்ப மகனும் நீங்க தான். நான் ஒண்ணு சொல்றேன், செய்வீங்களா?
சொல்லுங்க மாமா. நீங்க சொல்லி நான் எதை செய்யாம இருந்திருக்கேன், என்னன்னு சொல்லுங்க.
நான் ரொம்ப நாளைக்கு உயிரோடு இருக்க மாட்டேன்,
ஐயோ
இருக்கணுங்கிற ஆசையும் கிடையாது.
ஐயோ,
நான் செத்ததுக்கு அப்புறம் எனக்கு நீங்க தான் கொள்ளி வைக்கணும். புவனேஸ்வரி, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
என்னன்னு சொல்லுங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் என் மகன் செத்து போயிட்டான்.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க, அப்படி சொல்லாதீங்க.
இனிமே அவன் இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க கூடாது.
பெத்த மகனை வீட்டுக்குள்ள வரவாண்டா நான் எப்படிங்க சொல்றது?
நீ சொல்லித்தான் ஆகணும்.
ஐயோ
அக்னி சாட்சியா என்ன நீ புருஷன் ஏத்துக்கிட்டது உண்மையா இருந்தா நீ சொல்லித்தான் தீரணும். இல்லைன்னா இந்த நெஞ்சு வேகாது.
ஐயோ, என்னங்க இது? எனக்கு என்னத்துக்கு இந்த விஷ பரீட்சை?
இந்த பாரு, அவன் முக்கியமா நான் முக்கியமா அத சொல்லு.
என்னங்க இப்படி பேசுறீங்க? எனக்கு எல்லாமே நீங்க தானே.
அப்ப சத்தியம் பண்ணு பண்ணு.
மாமா.
ராஜா, எங்க அம்மா வர மாட்டாங்க. எங்க அப்பா செத்தது எனக்கு அவங்க சொல்லல. எனக்கு தெரியும், நான் செத்தாலும் அவங்க வரமாட்டாங்க. என் மகனா உனக்கு ஒரு கடமை இருக்கு. நான் சாகிற வரைக்கும் எங்க அம்மா வரலன்னா நீ இந்தியாவுக்கு போய் உன் பாட்டியை பாரு. நீ நம்ம வம்சத்துக்கு பெரு வாரிசு மட்டும் இல்ல, நம்ம குடும்பத்தை இணைக்கிற உறவு பாலமே நீதான்பா. பிரிஞ்சு போன அந்த உறவை நீ தான் இணைச்சு வைக்கணும். செய்வியா?